வணக்கம் மக்களே. ரேஷன் அட்டைதாரர்கள் இதை இந்த தேதிக்குள்ளே பண்ணலைன்னா அவங்களோட அட்டை வந்து ரத்து செய்யப்படும். அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு ரேஷன் பொருட்கள் எதுவுமே கிடைக்காது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அதிரடி அறிவிப்பு தான் வெளியாயிருக்கு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இதற்கான காலக்கெடு முடிவடைய இருக்க நிலையில கால அவகாசம் வந்து பார்த்தீங்கன்னா நீட்டிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிப்ரவரி பதினைந்தாம் தேதிக்குள் இந்த அப்டேட்டை முடிக்காவிட்டால் ரேஷன் கார்டில் எதுவும் வாங்க முடியாது, கார்டு ரத்து செய்யப்படலாம். ரேஷன் கார்டு வைத்திருக்கும் குடும்பங்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு வந்துள்ளது. கால அவகாசம் பிப்ரவரி பதினைந்தாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. உடனே இந்த வேலையை முடித்தால் நல்லது. ஏழை மற்றும் நடுத்தர மக்களுக்கு உதவுவதாக அரசு தரப்பிலிருந்து ரேஷன் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின் கீழ் தகுதியான பயனாளிகளுக்கு ரேஷன் கார்டுகள் வழங்கப்படுகின்றன. ரேஷன் கார்டு வைத்திருக்கும் குடும்பங்களுக்கு அரசு தரப்பிலிருந்து பல்வேறு உதவிகள் கிடைக்கின்றன. ரேஷன் கார்டில் நடக்கும் மோசடிகள் தடுக்கவும் சரியான பயனாளிகளுக்கு மட்டுமே ரேஷன் உதவிகள் கிடைக்க வேண்டும் என்பதற்காகவும் ரேஷன் கார்டில் கேஒய்சி சரிபார்ப்பை அரசு கட்டாயமாக்கியுள்ளது. இந்த அப்டேட்டை முடிக்காத பயனாளிகளுக்கு ரேஷன் உதவிகள் கிடைக்காது. அவர்களுடைய ரேஷன் கார்டும் ரத்து செய்யப்படும். ஒடிசா மாநிலத்தில் ரேஷன் கார்டுக்கான இ கேஒய்சி சரிபார்ப்புக்கான காலக்கெடுவை அம்மாநில அரசு அறிவித்துள்ளது. இதற்கான காலக்கெடுவை நீட்டித்துள்ளதாக உணவு வழங்கல் மற்றும் நுகர்வோர் நலத்துறை அமைச்சர் கிருஷ்ண சந்திர பத்ரா இன்று தெரிவித்துள்ளார். இதனால் ரேஷன் பயனாளிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். ரேஷன் கார்டுகளுக்கான இ கேஒய்சி விவரங்களை புதுப்பிப்பதற்கான காலக்கெடுவை பிப்ரவரி பதினைந்தாம் தேதி வரை நீட்டிக்க ஒடிசா மாநில அரசு முடிவு செய்துள்ளதாக அமைச்சர் கூறியுள்ளார். முன்னதாக ரேஷன் கார்டு இ கேஒய்சிக்கான காலக்கெடு ஜனவரி முப்பத்தி ஒன்றாக இருந்தது. தற்போது ரேஷன் பயனாளிகளுக்கு மேலும் பத்து நாட்கள் அவகாசம் கிடைத்துள்ளது. நாற்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட பயனாளிகள் பல்வேறு காரணங்களால் தங்கள் ரேஷன் கார்டு இ கேஒய்சியை இன்னும் முடிக்கவில்லை. மேலும் ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி வரையிலான காலக்கெடுவுக்கும் மக்களால் இந்த அப்டேட்டை முடிக்க முடியவில்லை என்பதால் கால அவகாசம் கோரினர். அதனால்தான் காலக்கெடுவை பிப்ரவரி பதினைந்து வரை நீட்டிக்க மாநில அரசு முடிவு செய்துள்ளது. மாநிலத்தின் தகுதியான ரேஷன் கார்டு பயனாளிகள் தங்கள் ஆதார் அட்டையின் இ கேஒய்சி செய்ய ஒடிசா அரசு கட்டாயமாக்கியுள்ளது. அவர்கள் அதிகாரப்பூர்வ வலைதளத்தை பார்வையிடலாம் மற்றும் அவர்களின் இ கேஒய்சியின் சமீபத்திய நிலையை அறிய H T T P colon double slash food Odisha dot I N போர்ட்டலில் உள்ள உங்கள் இகேஒய்சி நிலையை அறிந்து கொள்ளுங்கள் ஆப்ஷனை கிளிக் செய்யலாம். அவர்கள் நேரடியாக சென்று சேவை மையங்களிலும் இதை செய்யலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஒடிசா மாநிலத்தில் இருக்கக்கூடிய ரேஷன் அட்டைதாரர்களுக்கு கேஒய்சி அப்டேட்டை முடிக்க பிப்ரவரி பதினைந்து வரை கால அவகாசம் வந்து பார்த்திங்கன்னா நீட்டிக்கப்பட்டிருக்காங்க. அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.